கோவை சிங்காநல்லூர் பகுதி திமுக சார்பில் பகுதி செயலாளர் எஸ் எம் சாமி தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெறுகிறது. மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ துவக்கி வைக்கிறார். அதனை நேரலையில் காணலாம். கோவை சிங்காநல்லூர் பகுதியில் திமுக சார்பாக சமத்துவ பொங்கல் விழா நடைபெறுகிறது. அங்கிருக்கும் நமது செய்தியாளர் சிவனேசனிடம் தகவல்களை கேட்டறியலாம். சிவனேசன், சொங்க சொல்லுங்க, பொங்கல் சமத்துவ பொங்கல் திமுக சார்பாக நடத்தப்பட்டு வருகிறது, அது பற்றிய தகவல்களை பதிவு செய்யுங்க.
ஆஹ் வணக்கங்க. அதாவது பாத்தீங்கன்னா வந்து கோ- கோ- கோவை மாநகர மாவட்டத்துல வந்து சிங்காநல்லூர் பகுதி கழக சார்பில் சிங்காநல்லூர் ஆஹ் பகுதி கழக செயலாளர் வந்து எஸ் எம் சாமி தலைமையில வந்து பொங்கல் விழா நடைபெறுகிறது. இந்த சமத்துவ பொங்கலை வச்சு பாத்தீங்கன்னா வந்து எழுபத்தி ஐந்து பானைகள் வ- வந்து பொங்கல் வந்து அதாவது அந்த அந்த தெரு முழுவதும் பொங்கல் வந்து அதாவது ஆஹ் வ- வைக்க ஆட அதாவது ஆட்டம் பாட்டத்தோட வந்து அதாவது அந்த த- தப்பட்டை ஆட்டம் மற்றும் ஒயிலாட்டத்துடன் வந்து தற்போது வந்து பொங்கல் விழா துவங்கியுள்ளது. ஆஹ் தொடர்ந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த பொங்கல் விழாவை வந்து மாநகர மாவட்ட பொறுப்பாளர் நா கார்த்திக் எம்எல்ஏ வந்து துவக்கி வைத்தார். ஆஹ் தொடர்ந்து அந்த மகளிர் ஆஹ் மாநில மகளிர் மகளிர் தொண்டரணி து- துணை செயலாளர் மீனா ஜெயக்குமார் மற்றும் வந்து மகளிர் அணி அமைப்பாளர் சரஸ்வதி உள்ளிட்ட வந்து மகளிர் அணியினர் பாத்தீங்கன்னா வந்து அந்த நீண்ட வரிசையில் வைக்கக்கூடிய பொங்கலில் வந்து அவங்கள வந்து மகளிர் அணி சார்பில் வந்து பொங்கல் வைக்கின்றனர். ஆஹ் தொடர்ந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு இங்க வந்து விழா கோலம் பூண்டுள்ளது. அந்த பகுதி முழுவதுமே பாத்தீங்கன்னா கழக கொடிகளை வந்து ஆஹ் தோ- தோரணமாக கட்டி மற்றும் வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த மகளிர் அணியினர் அது நீண்ட வரிசையில் இந்த பொங்கலை வைத்து வை- வைத்துக் கொண்டிருக்கின்றனர். ஆஹ் அந்த பகுதி முழுவதும் பாத்தீங்கன்னா வந்து அதாவது சமத்துவ பொங்கல் ஆஹ் இதை தவிர வந்து பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டையொட்டி இந்த பகுதியில வந்து அதாவது இந்த தை ப- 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 முதல் நாள் மற்றும் தமிழ் தை ப- தமிழ் புத்தாண்டையொட்டி பாத்தீங்கன்னா வந்து மகளிர் மகளிர் வந்து உற்சாகமாக இந்த பொங்கல் வைத்துக் கொண்டிருக்கின்றனர். ஆஹ் தொடர்ந்து கோவை மாநகர் மாவட்டம் முழுவதும் வந்து இங்கு வந்து அதாவது காலை முதல் துவங்கி வந்து மாலை வரை வந்து பல்வேறு போட்டிகள் மற்றும் வந்து நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றது. இந்த பொங்கல் விழாவையொட்டி வந்து பாத்தீங்கன்னா வந்து பல இடத்துல வந்து பொங்கல்கள் வைத்து அதை தவிர அதை தவிர வந்து அதாவது ஒரு மாணவ மாணவிகளுக்கு வந்து விளையாட்டு போட்டிகள் மற்றும் வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் வந்து இந்த பொங்கல் விழா வந்து தற்போது துவங்கி உள்ளதுங்க. அதாவது சிங்காநல்லூர் பகுதியை வந்து துவங்கி உள்ள அந்த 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 பொங்கல் விழா ஆஹ் தொ- தொடர்ந்து பாத்தீங்கன்னா தெப்பக்குளம் மைதானம் மற்றும் வந்து அண்ணா நகர், பீளமேடு ம- மற்றும் வந்து பல்வேறு பகுதியில வந்து இந்த பொங்கல் விழா நடைபெறுகிறது. இது தவிர பாத்தீங்கன்னா கோவை மாவட்டம் முழுவதும் வந்து அதாவது கிராமப்புறங்கள்லயும் அதாவது பொள்ளாச்சி மற்றும் வந்து அந்த அ, அ, பொ- பொ- பொள்ளாச்சி, அன்னூர் மற்றும் கிணத்துக்கடவு உள்ளிட்ட கிராம பகுதியில பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து அதாவது திமுக சார்பில் வந்து மகளிர் அணியினர் வந்து பொங்கல்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றனர். ஆஹ் தொடர்ந்து வந்து இந்த பொங்கல் விழாவை ஒட்டி வந்து அதாவது மகளிர் அணியினர் உற்சாகமாக அந்த பொங்கல் வைத்தும் வந்து பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த இந்த பொங்கல் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை விட பாத்தீங்கன்னா வந்து அந்த பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளான அந்த அந்த தப்பாட்டம் மற்றும் வந்து ஒயிலாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட ப- உள்ளிட்டவைகளும் வந்து நடைபெறுகின்றது. இதை வந்து பார்ப்பதற்கு பாத்தீங்கன்னா அந்த க- கண்கொள்ளா காட்சியாக உள்ளது. தொடர்ந்து வந்து இந்த பகுதியில் அதாவது இன்னைக்கு காலையில வந்து சிங்காநல்லூர் பகுதியில துவங்கி உள்ள இந்த பொங்கல் விழா ப- பொங்கல் விழா ஆஹ் தொடர்ந்து வந்து பல்வேறு பகுதியில் அதாவது இன்னைக்கு வந்து இந்த காலையில வந்து இருபத்தி ரெண்டு பானைகள் வந்து ஆஹ் மகளிர் திமுக மகளிரிடம் சமத்துவ பொங்கலை வந்து வைத்தனர். இந்த வருஷத்தில் அழகாக வந்து ஆஹ் அந்த கரும்பு க- கரும்பு தோரணமாக கட்டப்பட்டும் அந்த பொங்கல் விழா நடைபெற்று வருகிறது. இதை இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து தெப்பக்குளம் மைதானத்தை வந்து பொங்கல் விழா நடைபெறுகிறது. இதோடு வந்து அஹ் இதையடுத்து வந்து தெப்பக்குளம் மைதானம் மற்றும் வந்து அண்ணா நகர், கீழமேடு உள்ளிட்ட பகுதியில் கழக கொடிகளை ஏற்றி அதுதான் அனைத்து கோவை மாநகர
கோவை சிங்காநல்லூர் பகுதியில் திமுக சார்பாக பகுதி செயலாளர் எஸ் எம் சாமி தலைமையில் தமிழ் புத்தாண்டு மற்றும் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ இதனை துவக்கி வைத்தார். அஹ், பொங்கல் பானைகளை பார்வையிட்ட பின் தற்பொழுது திமுக கொடி ஏற்றி வைக்கப்படுகிறது. இதன் நேரலை காட்சிகளை பார்த்தோம். செய்தியாளர் சிவனேசன் இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு செய்தார்.
ஒரு இடைவேளைக்கு பின் விரைவு செய்திகள் தொடரும், இணைந்திருங்கள்.